வணக்கம். ஹனுமன் பாடல். மலை தாண்டி வந்தாயே கடல் தாண்டி வந்தாயே அந்த மிதிலாவின் ஜானகியை காண. மலை தாண்டி வந்தாயே கடல் தாண்டி வந்தாயே அந்த மிதிலாவின் ஜானகியை காண. ராம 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 என்று மனம் நிறைந்தாயே அந்த ராஜதேவி சீதை மனம் புனரமைத்தாயே. ராம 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 என்று மனம் நிறைந்தாயே அந்த ராஜதேவி சீதை மனம் புனரமைத்தாயே. உன்னை நினைக்கும் போதே அதிசயமே தோன்றும் வானர வீரா மனதினில் பெருகுது பரவசமே. வாயுகுமாரா மாருதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. வாயுகுமாரா மாருதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. மலை தாண்டி வந்தாயே கடல் தாண்டி வந்தாயே அந்த மிதிலாவின் ஜானகியை காண. கானகத்து தேவா கலையடிக்க வாவா கரை கடந்த நாதா கரையில் சேர்க்க வாவா. கானகத்து தேவா கரையடிக்க வாவா கரை கடந்த நாதா கரையில் சேர்க்க வாவா. உன் யோக தவமாடும் கண்ணாலே காண்பாயே எங்களுக்கு என்னாலும் ஆனந்தமே. வாயுகுமாரா மாருதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. வாயுகுமாரா மாருதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. மலை தாண்டி வந்தாயே கடல் தாண்டி வந்தாயே அந்த மிதிலாவின் ஜானகியை காண. தடையாவும் தகர்ப்பவனே உன் ஞானத்தாளில் துளசியின் இலையிலாலே போற்றிடுவோம். விடையாவும் அடிப்பவனே உன் கோலம் கண்டு வெற்றிலை கொடிமாலை சாத்திடுவோம். தடையாவும் தகர்ப்பவனே உன் ஞானத்தாளில் துளசியின் இலையாலே போற்றிடுவோம். விடையாவும் அடிப்பவனே உன் கோலம் கண்டு வெற்றிலை கொடிமாலை சாத்திடுவோம். மலைகளாக தோன்றும் மனதிலாடும் துன்பம் மனமிறங்கி வா வா அவை கடக்க வேண்டும். மலைகளாக தோன்றும் மனதிலாடும் துன்பம் மனமிறங்கி வா வா அவை கடக்க வேண்டும். உலகே நீ திசையாவும் ப உலகே நீ திசை பாயும் வேகத்தில் துளி போல் உடையாதோ பகையெல்லாம் மாருதியே. உலகே நீ திசை பாயும் வேகத்தில் துளி போல உடையாதோ பகையெல்லாம் மாருதியே. வாயுகுமாரா மாருதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. வாயுகுமாரா மாருதிராயா வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. மலை தாண்டி வந்தாயே கடல் தாண்டி வந்தாயே அந்த மிதிலாவின் ஜானகியை காண.
ராம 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 என்று மனம் நிறைந்தாயே, அந்த ராஜதேவி சீதன சீதை மனம் புனரமைத்தாயே. ராம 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 என்று மனம் நிறைந்தாயே, அந்த ராஜதேவி சீதை மனம் புனரமைத்தாயே. வாயுகுமாரா மாருதிராயா, வார்த்தையிலே விளையாடும் பேரறிவாளா. நன்றி, வணக்கம்.